வணக்கம், நான் நகைச்சுவை நடிகர், ஸ்டண்ட் நடிகர் முத்துக்காளை. புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் mgr அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் மற்றும் முப்பெரும் விருது வழங்கும் விழா நாள் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இந்த நிகழ்ச்சியை ctt Raju அவர்கள் தன்னுடைய சேனல் மூலமாக இணைந்து ஒவ்வொரு வருடமும் புரட்சித் தலைவர் mgr அவர்களின் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக நடத்தி அதில் கலைஞர்களுக்கெல்லாம் தனது நினைவு பரிசாக mgr ஷீல்டு அவரை கொடுத்து வருகிறார். இந்த வருடம் அப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி கீழே தெரியும் இந்த அட்ரஸில் நடக்க இருக்கிறது. இந்த mgr விழாவில் பல அரசியல் கட்சி பிரமுகர்கள், திரைப்பட புகழ்மிக்க நட்சத்திரங்கள் பலர் கலந்து கொள்கிறார்கள். நானும் கலந்து கொள்ள வருகிறேன். வாருங்கள். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் mgr இன் ரசிகர்கள், தொண்டர்கள், விசிறிகள் எல்லோரும் இந்த முப்பெரும் விழாவிற்கு வாருங்கள் வாருங்கள் என அன்போடு அழைக்கும் உங்கள் நகைச்சுவை ஸ்டண்ட் நடிகர் முத்துக்காளை.
இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். என்ன ஒரு அற்புதமான வரிகள்ல. இந்த வரிகளுக்கு சொந்தமானது நம்ம மக்கள் திலகம் mgr ஐயா தான். ஐயாவோட நூத்தி எட்டாவது பிறந்த நாளை ஒரு பெரிய திருவிழா மாதிரி கொண்டாட ரெடி ஆயிட்டாங்க நம்ம ctt சேனல். அதாவது ஒரு முப்பெரும் விழா பண்றாங்க. அது வந்து நம்ம மக்கள் திலகம் ஐயாவோட பிறந்த நாள் விழா பிளஸ் ctt சேனல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய விருது வழங்கும் விழாவை வர மார்ச் இருபத்தி மூணாம் தேதி மாதவரம் ஹைவேல இருக்கிற வி கே கே மஹால்ல பண்றாங்க. இதுல என்ன ஒரு அற்புதமான விஷயம்னா, அங்க வர பல கலைஞர்களுக்கும் சரி பல தொழிலதிபர்களுக்கும் சரி மக்கள் திலகத்தோட அவார்டை கொடுக்குறாங்க. என்ன ஒரு பெருமையான விஷயம் இல்ல. இந்த விழால நான் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய நட்சத்திரங்கள் கலந்துக்க போறாங்க. ஸோ சென்னை டிடி ctt அந்த சேனல் பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். பல விஷயங்கள் mgr ஐயா பத்தி தொடர்ந்து வந்து ஒரு தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு அற்புதமான சேனல். ஸோ மறந்துடாம மார்ச் இருபத்தி மூணு வி கே கே மஹால்ல நடக்கிற மக்கள் திலகம் ஐயாவோட நூத்தி எட்டாவது பிறந்த நாளுக்கு வந்துருங்க.
வணக்கம் பொதுமக்களே, ctt Chennai Tamil Trending அப்படின்ற சேனல் வந்து பார்த்தீங்கன்னா mgr புரட்சி தலைவர் mgr ஓட நூற்றி எட்டு நூற்றி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் V K K Mahal Madhavaram highway ரோட்ல அங்கே நடக்குது. ஸோ உங்கள் தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டாரை ஓகேங்களா mgr ஓட நூற்றி எட்டாவது பிறந்த நாளுக்கு சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகேங்களா? ஸோ புரட்சி தலைவரை பிடிக்காத நபர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க முடியுமா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ctt Chennai Tamil Trending அப்படின்ற சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. இதோட உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா இ ராஜு சார் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவரோட பிறந்தநாள் விழா, அப்புறம் விருது வழங்கும் விழா, ஓகேங்களா, இது எல்லாத்தையும் நடத்துகிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கிறேன். இதன் மூலியமா பொதுமக்களை சந்திக்கிறத நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். Thank you.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானங்காத்தோர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். புரட்சி தலைவர் mgr அவர்கள் மறைந்து பல வருடங்களானாலும் நம்மளோட எல்லாரோட இதயத்துல இருக்கிற ஒரு இதய கனி அவரு. எட்டாவது வள்ளல்னே சொல்லலாம் புரட்சி தலைவரை. எதுக்காக இந்த பதிவுனா, நம்ம ctt யூடியூப் சேனல் வந்து புரட்சி தலைவர் mgr அவர்கள் ஐயாவோட நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவை சீரும் சிறப்புமா முப்பெரும் விழாவா எடுக்கிறாங்க. எங்கேன்னு பாத்தீங்கன்னா மாதவரத்துல இருக்கிற வி கே கே மஹால்ல. இதுல வந்து நிறைய சினிமா நட்சத்திரங்கள், டிவி நட்சத்திரங்கள், தொழிலதிபர்கள், பிரபலங்கள் நிறைய பேர் வர்றாங்க. இதுல நானும் கலந்துக்கிறேன். உங்கள் சிறகடிக்க ஆசை செல்வம் நானும் கலந்துக்கிறேன். நிறைய பேர் வர்றாங்க. நீங்களும் வாங்க, நம்ம எல்லாரும் மீட் பண்ணுவோம். ஜாலியா புரட்சி தலைவர் ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வர்ற எல்லாரும் விருதுகள் வாங்கிட்டு செல்வோம். ஓகே, டாடா.